எல்லாருமே tamil மீது வந்து பற்று இருக்கும், பேசணும்னு ஆசை இருக்கும். நம்ம ஆசைகளை வந்து tamil மூலியமா தெரியும். அந்த மாதிரி நம்ம பேசணும்னு நினைச்சா கூட நம்ம பேச முடியாது. இப்போ இந்த தம்பியுடைய வயது, இப்போ இவர் என்ன படிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லுங்க போகலாம். தம்பி இப்போ என்ன படிப்பாரு, இவ்வளோ அருமையாக பேசியிருக்காரு அப்படின்னா 7th standard படிக்கிறாரு, 7ஆம் வகுப்பு படிக்கிறார். அப்படி இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆசிரியர் குழு தலைவர் மோகன்ராஜ். அதாவது அவர் மோகன்ராஜ், இவர் வந்து குமன்ராஜ், நான் வந்து கோவிந்தராஜ். அதாவது உண்மையை சொல்ல போனா tamil அப்படின்றது வந்து சங்கம் அப்படின்றது இப்போ நம்ம வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கம்னு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சங்கம் இருந்தது, ஆரம்பிச்சாங்க அப்படின்றத வந்து அவர் சிறப்பாக எடுத்து சொன்னாரு. அவருக்கு வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும். இவர் வந்து இந்த வயதிலேயே இந்த அளவுக்கு பேசுறாருன்னா நம்ம கலைஞர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேச்சு திறனால தான் தமிழ்நாட்டு மக்களை அனைத்தையும் வந்து அவர் வந்து கொள்ளையடிச்சார். உண்மை உள்ள அனைத்து ஒரு உள்ளத்தையும் கொள்ளையடித்தார். அந்த மாதிரி இவர் இப்பயே வந்து tamil உள்ளத்தை வந்து கொள்ளையடிச்சார். இந்த இயக்கம் வந்து பெரிய அளவுக்கு வளரணும்னா இவர் மாதிரி பல பேர் பேசுறாங்கன்னா ஆட்டோமேட்டிக் வளர்ந்துரும். இவ்வளவு சிறப்பான tamil நம்ம tamil வந்து கேட்கறதுக்கு மிக சிறப்பாக அவர் தந்தையார் தான் இதுக்கு மெயின் காரணம். ஏன்னா இந்த அளவுக்கு தன்னுடைய மகனை வந்து பேச்சாற்றலையும் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்க, அவருக்கு வந்து ஒரு மகன் ஒரு மகள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா tamil சார்ந்த, அவர் வந்து tamil ஆசிரியர். இவங்களை ரெண்டு பேர்த்தையும் அவங்க எப்படி உருவாக்கி இருக்காரு அப்படின்றத நம்ம எல்லாரும் கண்முடியும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு நிகழ்விலும். இது வரைக்கும் நம்ம வந்து பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து நிகழ்வுலையுமே பரதநாட்டியம் அவங்க நம்ம இதில் பரதநாட்டியம் பண்ணியிருக்காங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேச்சாளராக உருவாக்கிட்டு இருக்காரு. இது நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கம் உருவாக்கி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சரங்கும் பாட்டரங்கும் கவியரங்கும் நடத்தினோம். இந்த மாதம் வந்து பள்ளி மாணவருக்கான பேச்சரங்கத்தை நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அதுக்கு முக்கிய காரணம் நமது மோகன்ராஜ் ஐயா தான். ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, இவங்களுக்கெல்லாம் எங்க பையனுக்கெல்லாம் வாய்ப்பு தரணுமேன்னு சொன்னார். அப்போ 6வது முதல் 12வது படிக்கிற மாணவர்களுக்கு இந்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறும் நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் நிகழ்வில் பேச்சரங்கம் கனவு என்ற தலைப்புல பேச போறாரு. இவருடைய பேச்சும் அதுல இருக்கும். அதே போல கல்லூரி மாணவர்களுக்கு லட்சியம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். tamil ஆர்வலர்களுக்கும் சாதனை அப்படின்ற தலைப்பு கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்ப ஒவ்வொரு நிகழ்வுகளும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், tamil அறிஞர், புலவர், tamil ஆர்வலர்கள் அனைவரும் கலந்து பேச்சு திறனை வளர்த்தும் வகையில் நமது இயக்கம் வந்து பண்ணுது. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஐயா முன்னாடி எஸ்பி ஐயா பேசும்போது நான் அந்த படிப்பு சம்பந்தமாகவும் வேலை சம்பந்தமானது அவர் வந்து எப்படி நான் கஷ்டப்பட்டு படித்தோம் வந்துன்னு சொன்னார். அது மாதிரி நம்ம ஐஏஎஸ், நீங்களும் ஐஏஎஸ் ஆகலாம்ன்ற புத்தகம் வர நிகழ்வுல நம்ம வந்து கொண்டாடுறோம். இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று கல்வி சார்ந்திருக்கும், மாணவர்கள் அனைவருடைய திறனை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு இடமா நமது இயக்கம் வந்து இருக்கும். மிக சிறப்பாக இவர் வந்து tamil சார்ந்து பேசி நம்மளை அனைத்தும் மகிழ்வித்த குமரனுக்கு, குமரன் ராஜா நமது அகில இந்திய பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். குமரனுடைய தாயாரும் இங்கே வருமாறு அழைக்கிறோம்.